குக்கர்னு சொல்லி ஆட்டு குட்டி ஆதரவு கோழி கொஞ்சம் கோழின்னு மூசுப்பட்டுக்கிறது இல்லை இந்த பஞ்சாரம் பேதி என்பது கோழி Sebesar mana Cithy? Di atas ini ada bunga-bunga. Ini adalah sekolah air. Ini adalah sekolah Itu besar sekali. Kita akan pergi ke Jalambak. Ini adalah சமூசரி cool <Thomason>

ida sekolah, sekolah, kunjung sekolah. am

அந்தருமே கூண்டு தெலுங்குல சப்பரா தாவு வச்சு மானு தூணி சேரி அக்கா அப்போ தோவல இந்த நடுில் தோ வச்சு அறுபத்தஞ்சு சாரா இது வச்சு சிக்ஸ்டி ஃபைவ் செண்டில் மானு துணி சேரி சென்டு தெல்ல மணக்கு வச்சு பின்னாடி தா உந்தில்லை அதை வச்சு த்ரீ சென்ட் மணோட பேக் கடல அது மூணு இது சிக்ஸ்டி ஃபைவ் பெத்ததி மண இல்லுக்கு பின்னாடி த்ரீ உந்தி இது அது த்ரீட்டா சுசு இது வச்சு சென்டில்

అది ఎత్తన ఎకర్ బా రెండు ఎకర్ రెండు ఎకర్ కొంచెం నైన్ అది ఎత్త ఎకర్ కాదు అలాగే మీ నాయన యోగపత తావు ఇంద ఈ దున్ని తావు ఈ తావు ఆతు తావు నాయన కొల్లది తీసిండు తీసిండు ఎంత ఎకర్ ఉండు మొత్తం అది పత్త ఎకర్ ఉండు మీ నాయన తీసింది కొల్లది తీసి

ஓ இருபதாயிரம் இது மாதிரி சென்டிமெண்டலாவி இந்த புளிய மரத்தில் புளியங்காய் வந்து அஞ்சாயிரவா அமைத்திருங்க நான் ராசின்டி சின்ன படல ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு இல்லை ஒன்றாவது சதுரப்புடு ஏழை வா பெண் எப்படி வாழ்வது ஏழை அட்டான்ப்படு வாழைக்க வச்சு சேனு உண்டது நிலம் உண்டது அப்படி மான் புளிய மான் உண்டுல ரோட்டில் ஃபுல்லாக ஆ புளியன் மலன் எத்தி அம்முத்துடும் இனி கோலம்பிக் குண்டியல்ல இது இதா இதுதான் பேயாக வெட்டு இப்புடி மனசுக்குள்ள பேயே பேயంట மாதே ஆடு ஆடு அது சாட்டு குட்டி ஏண்டிப்பா ஏண்டிபா யாரே கீரேமா ஆ கீரே ஏதோ பாட்டு பாட்டு பேசுனேப் போயிருது பொது போகாம நதியா ஆ சரி சரி இதுக்கா அட குடிంది கா அது வேணும் రావాలే மாலை சாமுக்க சரி செப்பாதமா சரி சரி டா இது ஜெயராமாவோட இடம் சிட்டவரியா எல்லோருடைய இடம் விவசாயம் பண்றோம் ஜெயராமாமாவோட அண்ணன் தம்பி சேர்ந்திருக்கிறோம் அது ராம்தாத்தா நைனா வந்து முன்னாடி வச்சுருந்த எத்தனையோ ஏக்கர் பத்து ஏக்கர் இருக்கும் அங்கங்கே எல்லா இடத்துலையும் அதெல்லாம் விற்றுட்டாங்க அப்போ ஏக்கர் நாற்பதாயிரம் இப்போ செண்டே ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் அங்கேயும் அறுபத்தஞ்சு சென்ட் இருக்குது மீராக்கா இங்கே இருக்குது சீதாக்கட்டிக்கு அப்படின்ட்டு இருக்காங்க சாதனாவும் செஞ்சியங்க போய்ட்டுருக்காங்க ஸ்கூலுக்கு இந்த பக்கம் இருக்கிற இடம் மீராக்காவோட ஹஸ்பண்ட் கோபால் மாமாவோட இடம் அவங்க அண்ணன் இடம் இதை விற்றுட்டாங்க இப்போ விவசாயம் பண்ணுறாங்க அதுவும் அவங்க இன்னும் விற்கல

கிருஷ்ணவண்டம்மா ரேவதிவண்டம்மா அடவுண்டி நாலு குடி வருஷ குந்தத்தூர்லேயே இது பின்னாடி உண்டி சூசேம் ரோட்லுண்டி இருக்காண்ட ஸ்கூலுக்கு பக்கம் இடங்க பின்னாடி தான் அத்தா உண்டு பட்டர்ஃப்ளை கிருஷ்ணவண்டம்மா ரகுவதி கொண்டம்மா மூணு குடி கிருஷ்ணவண்டம்மா ரகுபதி கொண்டம்மா பங்காளிகள் அபிசெட்டி அவர்கள் மூணு ஐட்டம் ஐட்டம் லிங்கம்மா இப்போ சோழவட்டி கோயில் அது குண்டாத்தூர் பாருங்க அஞ்சபுரத்து அப்புறம் இது குடி வச்சு அஞ்சாவது குடி செப்போனா எத்தலை அஞ்சாவது குடி அஞ்சா கிருஷ்ணவண்டம்மா ரேவதி வண்டம் ஐதா அதுக்கப்புறம் ராமானுஜம் அழகாஜி அம்மா சுத்திரி ராமாஜி அம்மா அம்மா அழகாஜி அஞ்சாவது குடி குடி ஆறு ஆறா அதுதான் கடைசி ஆ மூணு மணி பனி பனிசூசி எங்க நாலரை மாதம் முடிச்சு அப்புறமா அதே பனி கண்டினியூவு அப்புறம் காலேஜ் போக கூட கொஞ்சம் கொஞ்சம் பனி சூச வச்சு பாதி வேலை அது அதிகா லேசி பொத்தனை

ம் ஓ சேனில் வீலம் பண்ணி செலா ஹைப்ரிட் கானா பரவாயில்லப்பா இத சோளக்கருவு சோளா இது இது வந்து ஸ்வீட் கான் இது உண்மையான இந்தியாவோட சோளக்கருவு போட போகிறாங்க மக்கா சோளம் கான் கர்நாடகாவில்

தீனா இசுக்கா இசிறதா கந்தில் பப்பு சாம்பார் இது வேற சாம்பார் தாளரா தான் சீடு வேசி செட்டில் வச்சினக்கப்புறம் அதை சேசி வைத்துடும்